இதுவரை இருந்து வந்த உடல் உபாதை, மனச்சோர்வு, ஒவ்வொரு நாளும் தடையான இருந்து வந்த விஷயங்கள், வேலையில் இருந்து வந்த தொய்வான நிலைமை, இவை எல்லாம் மாறத்துக்கு விக்னேஸ்வராய நமக. வெற்றிவேல் முருகனக்கரகரோகராம். அரகர நம பார்வதி பதையே. அரகர மகாதேவா. தென்னாடுடைய சிவனே போற்றி, எந்நாட்டவர்க்கும் இறைவா போற்றி போற்றி. உங்கள் அபிமான அனந்தலை வாழ் ஜோதிடர் வேலாயுதத்தின் நன்றி கலந்த வணக்கத்தை தெரிவித்துக் கொண்டு இந்த பதிவினை காண இருப்பது என்னவென்னா, செவ்வாய் பெயர்ச்சி பலாபலங்களை பார்க்க போகிறோம். இந்த செவ்வாய் பகவான் இதுவரைக்கும் ரிஷபத்தில் இருந்தாருங்க. 27/8/2024 முதல் 23/10/2024 வரை இதுவரைக்கும் ரிஷபத்தில் இருந்து வந்த செவ்வாய் பகவான் இடம்பெயர்ந்து மிதுனத்துக்கு இடம்பெயர, காலபுருஷ தத்துவத்துக்கு மூன்றாம் இடத்துக்கு இடம்பெயர்கிறார் ஐயா. இதுவரைக்கும் சங்கடம் என்று சொல்லக்கூடிய அமைப்பில் எல்லாருமே இருந்தாங்க. அந்த சங்கடத்தை விட்டு குரு பகவானோடு இணைந்திருந்து அந்த செவ்வாய் பகவான் விடுபட்டு மூன்றாம் இடம் என்று சொல்லக்கூடிய கம்யூனிகேஷன், அதாவது எல்லாருக்கும் நிம்மதி தரக்கூடிய இடம் என்று சொன்னால் அது காலபுருஷ தத்துவத்தில் மூன்றாம் இடம் என்று சொல்லக்கூடிய காற்று ராசியில செவ்வாய் பகவான் இடம் பெறக்கூடிய காலமாக இருக்குது. இதுவரைக்கும் இல்லாத இருந்த அமைப்பு, அதாவது ஒவ்வொரு ராசிக்கும் எவ்வாறு பலாபலங்களை இந்த செவ்வாய் பகவான் அமர போறார். மேஷம் முதல் மீனம் வரைக்கும் ஒவ்வொரு ராசிக்கும் எவ்வாறு செவ்வாய் பகவான் அருள் பாலிக்க போறார் என்பதை பார்ப்போம் வாருங்கள். இந்த 58 நாட்கள் எனது அன்புள்ளம் கொண்ட துளாராசி நேயர்களே, இந்த செவ்வாய் பகவான் ஐயா நம்மளுக்கு ரெண்டாம் அதிபதி அவர் தான், ஏழாம் அதிபதியும் அவர் தான். ரெண்டுக்கும் ஏழுக்கும் உடையவன் நம்ம ராசிக்கு ஒன்பதாம் இடத்துல இடம்பெயர்கிற. இது வரைக்கும் 8ல் இருந்து பெரிய பெரிய தொந்தரவுலாம் அனுபவிச்சுட்டீங்க. மன உளைச்சல், எதையும் தொட்டாலும் துலங்காமல் உங்கள் நிலைமையெல்லாம் போச்சு. ஆனால் சில நன்மையும் நடைபெற்றது, சில விதமான நன்மையும் நடைபெற்றது. ஏன்னா அந்த நேரத்தில் நான் செவ்வாய் பெயர்ச்சி பற்றி சொல்லலை, குருமங்கள யோகம் என்று சொல்லக்கூடிய அமைப்பை பெற்று சொல்லிட்டேன். இந்த காலத்தை மாற்றி அமைக்கக்கூடிய காலமாக அந்த காலம் இப்பொழுது ஒன்பதாம் இடத்துல செவ்வாய் பகவான் இடம்பெயரும் பொழுதெல்லாம் வீடு மாற்றங்கள் நம்மளுக்கு ஏற்பட போகிறது. துளாராசிக்காரங்களுக்கு வீடு, தொழில் எல்லாமே உங்களுக்கு திருப்பியும் பழைய நிலைமைக்கு கொண்டு வந்து கொடுக்க போறாரு ஐயா. ஐயா 8ல் குரு இருக்கட்டும், நான் வானானே சொல்லலை. ஏற்கனவே சங்கடத்தை கொடுத்துட்டுருக்க சனி பகவானும் உங்கள் தொழிலை சுத்தமாக வாஷ் அவுட் பண்ணிட்டார், லாபத்தை இல்லாமல் பண்ணிட்டார். கடனை வாங்கிறதுக்கு மட்டுமே உத்தியோகமாக மாறி போச்சு. அவையெல்லாம் தடையெல்லாம் உலகப் போதையா. இந்த செவ்வாய் பகவானால் உங்களுக்கு விரயம் என்று சொல்லதெல்லாம் மொத்தம் இனிமேல் கட்டுக்குள்ளே வரப்போகுது. பெரிய துன்பத்திலிருந்து நீங்கள் மேலே தான் போகிறீங்க. தேவையில்லாத ஸ்பீச்செல்லாம் நம்ம பேசிட்டோம், தேவையில்லாத வம்பு வழக்கெல்லாம் வாங்கிட்டோம் அப்படிலாம் நினைப்போம் பார்த்தீங்களா? அவையெல்லாம் இனிமேல் மன உளைச்சல்லாம் விட்டுடுவீங்க. இதெல்லாம் நினச்சி ஒவ்வொரு நாளும் ஃபீல் பண்ணுவீங்களா, அதெல்லாம் இனிமேல் ஃபீல் பண்ணணும் அவசியம் இல்லை. துளாராசிக்கு இது ஏற்றம் தரக்கூடிய காலமாக இந்த 58 நாட்கள் கண்டிப்பாக உங்கள் வாழ்வில் வெற்றி பெறும் ஐயா. கண்டிப்பாக நல்லா இருக்க போகிறீங்க ஐயா. முதல் உங்களுக்கு உடல் உபாதைகள் தீரும். ஏன்னா நல்லதை சொல்லணும் முதல்ல.
உடலில் இருந்து வந்த பிரச்சனை விலகப் போகிறது. நோய் நொடிகள் விலகும் என்று சொன்னால் அது உன்னதமாக மாறப்போகுது. வேலை சார்ந்த விஷயத்தில் இருந்து வந்த தொய்வான நிலைமையெல்லாம் மாறப்போகுது ஐயா. இது வரைக்கும் கல்வி சார்ந்த விஷயத்திலேயோ, அதாவது இப்போ இளம் வயது உடையவங்களுக்கு கல்வி சரியான முறையில்னா கல்வியில் இதுமேல் பெரிய முன்னேற்றம் காணும். தொய்வான நிலைமையெல்லாம் மாறிடும். நம்ம சுறுசுறுப்பு எல்லாத்தையும் கிடைக்க போயிடுது. அதை கொடுத்துட்டாவே போதும். உடல் உபாதையை இருந்து விலகிட்டாவே போதும், அவன் எல்லா வேலையுமே செய்ய ஆரம்பிச்சிருவான். அதை கொடுக்க 9ஆம் இடத்துல செவ்வாய் பகவான் இடம்பெயர்ந்து பூர்வ புண்ணியம் பாகிஸ்தானம் வலுக்க போது அதிலே நம்மளுக்கு எல்லா விதமான முன்னேற்றத்தையும் கொடுத்துருவார் ஐயா. ஒவ்வொரு நாளும் வெற்றி கொடுக்குறாத நீங்களை தடுக்கிறதுக்கு ஆள் கிடையாது. இந்த காவல் சம்பந்தப்பட்ட ஒர்க் செய்கிறவங்களுக்கெல்லாம் இது ஒரு ப்ரொமோஷன் தரக்கூடிய காலமாக வரும். நல்ல முன்னேற்றத்தை காண தான் போகிறீங்க. உங்கள் வாழ்வில் புதிய முயற்சிகள் ஏற்பட போகுது ஐயா. டாக்டர் தொழிலாகட்டும், நர்ஸாகட்டும், எல்லாருக்குமே சொல்கிறேன். இந்த பாதுகாப்பு துறையாகட்டும், போக்குவரத்து துறை எல்லாமே ஜென்ரலில் இருக்கக்கூடிய மக்கள் பணியை மக்கள் சேவை செய்ய ஐயா, அவங்கள பொறுத்த வரைக்கும் சேவை செய்யக்கூடிய மனப்பான்மை பெற்றவர் துளாராசிக்காரங்க. மனப்பான்மையை சேவை செய்வதே அவங்களுடைய தொழிலே. அடுத்தவருக்கு உதவி என்று சொன்னால் அவங்க 10 பேர் இருந்து யாருன்னா கீழே விழுந்துட்டா துளாராசிக்காரன் டக்குன்னு தூக்கி பிடிச்சிக்கும். அவங்களுடைய எண்ணமே அதுதான். அந்த எண்ணம் எல்லாம் இப்பொழுது நல்ல பூர்த்தி அடைஞ்சு உங்களுக்கான அடையாளத்தை உருவாக்கி தரப்போகுது. இது வரைக்கும் செய்திருந்த சொன்னாங்களா, அடுத்தவங்களை செஞ்ச உதவியெல்லாம் இப்போ வந்து சேர்ந்து நம்மளுக்கு நல்ல நற்பலங்களை கொடுக்க போகுது. அந்த செவ்வாய் பகவான் தான் தரணும். கணவன் மனைவிக்குள் ஏற்பட்டு வந்த கருத்து வேறுபாடெல்லாம் விலகிட்டு அவங்க ரெண்டு பேரும் ஒற்றுமையாக இருந்து வாழ போகிறாங்க. திடீர் திருமண ஏற்பாடுகள் சில பேருக்கு ஏற்படும். திருமண பந்தங்களை உறுதிப்படுத்துவாங்க. இந்த காலமெல்லாம் உறுதிப்படுத்தக்கூடிய காலம்தான். இது வரைக்கும் உறவுல சரியான முறையில் இல்லாமல் இருந்தால் அந்த உறவுலாம் இனிமேல் கைக்கூடி வரப்போகுது. நம்மளுக்கு தந்தையார் ஸ்தானத்தில் உடலில் கொஞ்சம் சொன்ன உபாதைகள் வரும். அதை மட்டும் கொஞ்சம் பார்த்துக்குங்க. தந்தையார் உடல்நலத்திலேயோ தந்தையாருடைய சொந்தங்கள் வழியில் உபாதைகள் இருக்கும், சின்ன சின்ன தகராறுகள் இருக்கும். அதெல்லாம் மட்டும் சச்சரவு இன்றி நீங்கள் ஒதுங்கி நில்லுங்க. தேவையில்லாத விஷயம், இது வரைக்கும் தூக்கம் இல்லை, எனக்கு மன உளைச்சல் இருக்குது, நம் வாழ்க்கை தரம் இப்படியே தான் போகுமா அப்படி எண்ணி வாழ்ந்து கொண்டிருக்கும் துளாராசிக்காரங்களுக்கு இது ஒரு 58 நாட்கள் உகந்த காலமாக உங்கள் வாழ்வில் புதிய மாற்றங்கள் ஏற்படக்கூடிய காலமாகவும், தொழிலில் இருந்து வந்த பிரச்சனை கூட விலக போசான் ஐயா. தேவைகள் என்ன உங்களுக்கு தேவை? வீடு இல்லையா? வீடு கிடைக்கக்கூடிய பாக்கியம் வரப்போகிறோம். நம்ம இடமாற்றம் கண்டிப்பாக கொடுப்பார். அதில் மாற்றங்கள் கொடுக்குது. உங்கள் வேலையில் இருந்து வந்த பிரச்சனை விலக போகுது. கொட்ட இடத்துல ரூபா கிடைக்கும். செய்தொழிலில் நம்மளுக்கு நல்ல நற்பலங்கள் கிடைக்க போகுது. முயற்சி ஸ்தானம் திரும்பவும் திருப்பி பழைய நிலைமையை கொண்டு வராரு. அந்த உடலில் இருக்கிற பிரச்சனையெல்லாம் கொடுத்து திருப்பி முயற்சி பண்ண போகிறீங்க.
அந்த வேலையெல்லாம் செவ்வாய் பகவானால் தான் கொடுக்க முடியும். செவ்வாய் ஒருவரே எல்லாத்துக்கும் யோகம் என்று சொல்கிறாங்க. எல்லாத்துக்குமே யோகமே செவ்வாய் இருந்தாலே போதுமானது. உங்களுக்கு 2ஆம் அதிபதியும் அவரே தான், 7ஆம் அதிபதியும் அவரே தான். 2க்கும் 7க்கும் உடையவராதே வரார். அதனால் துன்பம் என்பது நீங்கள் என்ன நினைச்சாலும் சரி எதையும் முறியடிக்கும் தன்மை இறைவன் கொடுத்த பெரிய வரப்பிரசாதம். அந்த தன்னம்பிக்கை தைரியம் எப்பவுமே உங்கள்கிட்ட இருக்குது. கொடுத்தது ஒரு பெரிய எதுவாக இருந்தாலும் மலையாக இருந்தாலும் ஒரு மோதி பார்த்துடலான்ற ஒரு எண்ணம் எல்லாம் உங்கள்கிட்ட இருக்குது. அவையெல்லாம் இனிமேல் தகராறு என்று சொல்லக்கூடிய அமைப்பை விட்டுட்டு விலக தான் போகுது. இனிமேல் ஒவ்வொரு நாளும் உங்கள் பாதையை வழிவிடக்கூடிய காலமாக தான் இருக்க போகுது சாமி. எந்த செயல் செய்தாலும் உங்களுக்கு வெற்றி என்பதே உறுதிப்படுத்துங்க. தயவு செய்து நல்ல முன்னேற்றம் தரும். நல்ல வேலைகள்லாம் நீங்கள் ஜாயின் பண்ண போகிறீங்க. புதிய முயற்சிகள் ஈடுபட போகிறீங்க. பாக்கியம் என்று சொல்கிற மாதிரி உங்களுக்கு லோன் சார்ந்த விஷயத்தில் பேங்க்கில் வங்கியிலையோ உங்களுக்கு கிடைக்கல, நான் சுற்றி சுற்றி கடன் வாங்கிட்டு இருக்கிறேன்னா அதெல்லாம் எல்லாத்தையும் சேர்த்து அடைச்சி ஒரு லெவலில் கொண்டு வந்து திருப்பியும் பழைய நிலைமைக்கு ஓட வைக்க போகிறீங்க. பிஸ்னஸை நல்லா இருக்க போகிறீங்க ஐயா. நான் தெரிஞ்ச வரைக்கும் துளாராசி பொறுத்த வரைக்கும் நல்ல முன்னேற்றம், முன்னேற்ற பாதி தான் உகந்த காலம் என்று கூட சொல்லலாம். ஒரே வார்த்தை சொல்லப்போனால் இந்த அமைப்பு உங்களுக்கு உகந்த வழி, உகந்த காலமாகவும் முன்னேற்ற பாதைக்கு இந்த 58 நாட்கள் இறைவனே நம்மளை வழி நடத்துகிற மாதிரி அந்த முருகப்பெருமான் தான் ஒரே தெய்வம். உங்களுக்கு உகந்த தெய்வம் முருகப்பெருமானை கையெடுங்க. வேற எதுவுமான அந்த வள்ளி கணவன் பெயரை தினமும் சொல்லடா தம்பி, உங்கள் வாழ்வில் புது யோகம் என்று யோகம்தான் உங்களுக்கு. இனிமேல் நல்ல முயற்சி, நல்ல ஒரு திடமான எண்ணங்களும் திடமான முயற்சிகளும் நம்மளை விட்டுட்டு நோய் விலகினா மாதிரியே தெரியும் பாரு. நீங்கள் வேணா பாருங்கள், இந்த தேதியிலிருந்து நம்மளுக்கு நோய்கள் விடுபடுவதை நீங்கள் கண்கூடாக பார்க்கலாம். எண்ணங்கள் நன்றாக இருப்பது, நல்லா தூங்க போகிறீங்க. முக்கியமாக அந்த இரவு தூக்கம் என்பது இது வரைக்கும் இல்லாமல் இருந்தால் அந்த தூக்கமெல்லாம் நல்லா இருக்க போகுது. இனிமேல் பெரிய பெரிய மாற்றங்களும் பெரிய முன்னேற்றங்களும் நம் வாழ்வில் வந்து கொண்டே இருக்க போது தடைகள் அனைத்தும் உடைத்து பெரிய முன்னேற்ற பாதைக்கு வழிநடத்தக்கூடிய காலமாக துளாராசிக்கு இது உகந்த காலம். லாட்டரி யோகம் என்று சொல்லக்கூடிய அமைப்பை பெறப்போறீங்க. திடீர் என்று பூமியால் நம்மளுக்கு பாக்கியம் கிடைக்க போகுது. பூமி சார்ந்த விஷயத்திலையோ இது வரைக்கும் கிடைக்கல, எனக்கு தந்தையார் சொத்துக்களோ நம்ம மூதாதையர் சொத்துக்கோ நம்மளுக்கு கிடைக்கலன்னா அந்த பாக்கியம் எல்லாம் இப்போ கிடைக்க போதையா. நம்மளுக்கு எதனா ஒரு காலகட்டத்தில் நம்மளுக்கு உதவியாக இருக்கக்கூடிய கடன் பிரச்சனையோ நோய் பிரச்சனையோ அது தீர்க்கறதுக்கு ஒரு ரூபா கிடைக்கலாம். கேட்ட இடத்துல ரூபா கொடுத்தா தானே அந்த காலமெல்லாம் நாம் திருப்பி தரக்கூடிய காலமாக இருந்தால் எல்லாரும் நம்மளை நம்புவாங்க. அதெல்லாம் தவறி விட்டுச்சு. நம்மளை ஏன் தொந்தரவு பண்ணிட்டோம்? வேலையில் கொடுத்து வந்த பிரச்சனை எல்லாம் இனிமேல் விலகப் போதையா. உங்கள் வாழ்வில் புதிய மாற்றங்கள் தரக்கூடிய காலமாக இந்த 58 நாட்கள் இந்த செவ்வாய் பெயர்ச்சி உங்களுக்கு பெரிய ஏற்றத்தை தரப்போகுது. நல்லா இருக்க போகிறீங்க ஐயா, விடுங்க.
இனிமேல் வாழ்க்கை தரம் உயர்ந்தே காணப்பட போது செவ்வாய் பெயர்ச்சி. மேலும் நல்லதெல்லாம் நடக்க இறைவன் முருகப்பெருமானை வணங்கி வர வணங்கி வர உங்கள் வாழ்வில் ஏற்பட்ட துன்பங்கள், அதாவது திருச்செந்தூர் முருகனையோ அல்லது வடபழனி அதாவது பழனி முருகனையோ நீங்கள் வணங்கி வர உங்கள் வாழ்வில் திருத்தணி முருகன் கூட நீ சொல்கிறேன், எனக்கு தெரிஞ்ச வரைக்கும் அறுபடை வீட்டில் எதனா ஒரு முருகப்பெருமானை நீங்கள் எடுத்துங்க. முருகனே தெய்வம். ஓம் சரவணபவ கந்த சஷ்டி கவசத்தை பாடி வரவங்க, அந்த கந்த குரு சவசத்தை பாடி வரவும், வேல்மாறல், இதெல்லாம் நாம் கேட்டு வந்தால் கூட போதுமானது ஐயா. நம்ம வாழ்வில் துன்பம் என்பது நேராத வண்ணம் காணப்படும். நன்றி, வணக்கம்.